மூதேவி வாசம் செய்யும் இடங்கள் அப்படின்னே முன்னோர்கள் நிறைய இடங்களை நமக்கு குறிப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படியா, மூதேவி இங்கெல்லாம் வாசம் செய்வாளா, எந்த இடம்னு சொல்லுங்க, அந்த இடத்துக்கு நாங்க போகவே மாட்டோம் அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அவள் அங்க போக வேண்டிய அவசியமே இல்லை. நாம இருக்கிற இடத்துலயே இதெல்லாம் தேடியே வந்து நமக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. என்னென்ன இடங்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. நான் கொஞ்சம் எளிமையாவே அதை உங்களுக்கு சொல்றேன். துர்வாடை வீசக்கூடிய இடங்கள், துர்வாசகங்களை பேசக்கூடிய இடங்கள், அது மட்டும் இல்லாம மனசுல வந்து ஒரு வஞ்சகம், பொறாமை, இந்த மாதிரி எண்ணங்கள் நிரம்பியவரிடத்துல, அதுக்கப்புறம் அழுக்கு துணி, அழுக்கான இடங்கள், அதுக்கப்புறம் பரட்ட தலை, இது மட்டும் சுத்தம் இல்லாத இடங்கள், கொஞ்சம் கூட சுத்தமே இல்லாம இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி சுத்தம் இல்லாத இடங்கள், கெட்ட வார்த்தைகள் பேசுறது, வீண் வம்பு சண்டைகளுக்கு போவது, பிறரை பழித்து கூறிக்கொண்டே இருப்பவர்கள், புலம்பி